உன் கூட இருக்கிறதுனால சொல்லுவாங்கல்ல, யாரோட நல்ல மனிதரோட சேர்ப்பா நல்ல பழக்க வழக்கம் வரும்ட்டு. இப்போ தற்குறியோட சேர்ந்ததுனால, தற்குறிக்கு ரசிகராக இருந்ததுனால அதுகள் இன்னைக்கு தற்குறியாக நிற்கிதுங்க. அதுகளையும் மாற்றி இன்றைக்கி கொண்டு வரணும்னு தான் நாங்கள் அது உன்னை உடச்சி பேசுகிறதே. ஏன்னா நீ ஒரு முட்டாள், நீ ஒரு அறிவு இல்லாதவன், யதார்த்தம் மனசில் உள்ளதை உனக்கு பேசக்கூட தெரியாது, எழுதி கொடுத்தாதான் உனக்கு படிக்கவே தெரியும். எழுதி கொடுத்ததே தப்பு தப்பாக படிக்கக்கூடிய ஆள். அதை நீனா எழுதினா தானே அது உண்மையிலே வரும். அது அது கூட தெரியாது. யாராவது எழுதி கொடுக்குறது என்னென்ன இருக்குன்றதை அதை கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு எப்படி சொல்ல, இயக்குனர் சொன்னோன்னே அவர் நடிப்பார்ல, அது மாதிரி அவர் வந்து நடிச்சுட்டு போகிறார். அவர் மக்களை சந்திக்கிறதுனா என்ன தெரியுமா? மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணும், அன்றைக்கி எங்கன்னா இறங்கி போகணும், எல்லாத்தையும் சந்திக்கணும், அங்கே நின்று பேசணும் அப்படின்ட்டு. நீங்களே ஒரு மண்டபத்தை பிடிச்சி, அது ஒரு கல்லூரி, அது உங்கள் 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 ரசிகர்கள், உங்கள் அதாவது உங்கள் கட்சிக்காரர் வச்சுருக்க கல்லூரியில் விடுமுறை விட்டு, அதில் அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே, இன்றைக்கி விடுமுறை தான் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே அதுக்குள்ள வேலைகள் பார்த்து அதை வந்து என்னென்னா ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு யார் சிறந்த தற்குறின்னு சொல்லி சிறந்த தற்குறியாக தேர்ந்தெடுத்து அந்த தற்குறிகளை உள்ளே வச்சு பார்த்து சுற்றியும் தகரத்தை வச்சு அடைச்சிட்டாங்க. ஏன்னா யாரும் உள்ளே போயிடக்கூடாதுல்ல யாரும். இப்படி எங்கேயாவது ஒரு அரசியல் இதை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மக்களை சந்திக்கிறது. நீ ஒரு பொதுக்குழு செயற்குழு நீ ஒன்று உனக்கு தனியாக நடத்திட்டா கூட தெரியாது, ஏன்னா நீ கட்சியை பற்றி விவாதிக்க போகிறோம்ட்டு. மக்களை சந்திக்கிறதுக்கு இவர் அங்கே கூப்பிட்டு வந்து தற்குறிகளை கொண்டு வச்சுக்கிட்டு அந்த தற்குறியெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா, நம்மளை தற்குறி தற்குறின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் கைத்தட்டுது. டேய், அவர் உங்களை தற்குறின்னு சொல்கிறாப்புல, அதுக்கும் கைத்தட்டு. அவர் என்ன சொன்னாலும் நான் சொல்கிறத பார்க்கல. நீங்கள் வேணும்னா ஒரு இருபத்தொரு நிமிஷம் வேணும் பேசியிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், எழுதி வச்சதை அவருங்க இருபத்தொரு ஒரு ஐந்து நிமிடம் கூட அவர் உட்காந்து பேச முடியாது, நம்மள மாதிரிலாம் பேச மாட்டார். அவர் அப்படியே எழுதி கொடுத்தா அதை பே அதை அதை பேசும்போது தற்குறின்னு சொல்லும் போது அதையும் கை தட்டுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க தற்குறியாக இருக்காங்க பாருங்க. என்ன சொன்னாலும் எப்படி இந்த அளவுக்கு.